எங்க புது வீட்டோட கிரகப்பிரவேசம் வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே செய்யறனால வியாழக்கிழமை நைட்டே பார்த்தீங்கன்னா இந்த பொருட்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். மகாலட்சுமி தீபம் தான் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல கிச்சனில் ஏற்ற போகிறோம். எங்கே பால் காய்ச்சறோமோ அங்கே வந்து ஏற்ற போகிறோம். இந்த மகாலட்சுமி தீபம், அஷ்டலட்சுமி படி எல்லாமே லக்ஷணம் ஸ்டோர்ஸில் வாங்கினது. உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி நரைச்சிட்டு அன்னபூர்ணி விக்கிரகம் வச்சுட்டு கல்லுப்பு, புளி, அப்புறம் 5 பருப்பு வகைகள் இது எல்லாமே நைட்டே ரெடி பண்ணி வச்சிட்டோம். காலையில் வந்து அந்த வீட்டு பெண்கள் இந்த மாதிரி ஒரு தட்டில் வந்து வைக்கணும். வாழைப்பழம், தேங்காய், கல்லுப்பு, மஞ்சள் எல்லாமே விநாயகர் முன்னாடி வச்சு நல்லபடியாக கணபதி ஹோமம் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் பார்த்து வெளியே இருந்து ஒவ்வொரு பொருளாக வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும். முக்கியமாக ஃபஸ்ட்டு தீபம் வந்துச்சு, அப்புறம் அரிசி, தண்ணி எல்லாம் கொண்டு வந்து 4:30 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே நல்லபடியாக பால் காய்ச்சி எங்கள் புது வீட்டோட கிரகப்பிரவேசம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. புது வீட்டோட கிரகப்பிரவேச விலாக் மண்டே போஸ்ட் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.